ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அவசியம் ஒரு முறை இதை பாருங்கள். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு கடந்த பல வருடங்கள் பல கஷ்டங்கள், பல ஏமாற்றம், இன்னல்கள், துன்பம், அதீத மனக்கவலை, அச்சம் மனம் நிறைந்திருக்கும். கவலை கடல் போல் இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு முடிவே இல்லை, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு தெளிவே இல்லை அப்படின்ற மாதிரி சிலர் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. சிலர் எதிர்காலத்தை மனதில் கொண்டு ரொம்ப பயம் கொள்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டங்க, ஒரு நிலை கிடையாது. மாற்றமே நிலையானது, மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் ஒவ்வொரு விதம், பல நாள் பல விதம். அப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தெளிவாக இந்த இடத்துல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் கிடையாது. அப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்னா, இருக்கிறத வச்சு நீங்கள் சந்தோஷப்பட கற்றுக்கிட்டிங்கன்னா ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சக ராசிக்கு வாழ்க்கை நிச்சயமாக மாறும் அப்படின்றது நூறு விழுக்காடு உண்மை தான். ஆனால் ஓரிரு நாட்கள்லேயே அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் மிகப்பெரிய முட்டாள்தனம்னு தான் வந்து சொல்லலாம். சரிங்களா? ஒரு வருடம் அப்படின்றது பன்னிரெண்டு மாதங்களை கொண்டிருக்கு. நீங்கள் அந்த வருடத்தின் மையப்பகுதியோ அல்லது இறுதி பகுதியிலையோ நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கறது சரியான ஒரு விஷயம். சரிங்களா? ஏன்னா இந்த வருடத்தில் குரு பயிற்சி நிச்சயமாக வந்து உங்களுக்கு குபேர யோகத்தை கண்டிப்பாக தரும். குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அது வந்து உண்மைதான். உங்கள் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் தடைகள் இருக்கலாம், ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் கூட குரு பார்க்க அனைத்து கவலைகளும் அனைத்து கஷ்டங்களும் நிச்சயம் நீங்கும். அதான் உண்மை. சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ஜீவனஸ்தானம், ஒரு வகையில் வந்து பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானத்தை குறித்தாலும் அது தொழில் வியாபாரத்தை குறிக்கும். ஆறாம் இடம்ன்றது வந்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, வேலையை குறிக்கும். அந்த வேலையை குறிக்கக்கூடிய இடத்துல குரு இருக்கிறது. ஒரு வகையில் வந்து குரு பகவான் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் துலா ராசியை பார்க்குறாரு. சுப விரயம், செலவுகள் சற்று மிகுதியாக இருக்கும், கட்டுக்கடங்காத செலவுகள். ஒரு வகையில் வரவு வரவு இருந்தாலும் கையில் பத்து காசு நிற்காது, செலவாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை. ஒரு வகையில் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பயிற்சி யோகத்தை கண்டிப்பாக தரும், ஏற்றத்தை கண்டிப்பாக தரும். ஏற்ற இறக்கங்கள் இந்த ஆண்டில் இருந்தாலும், அதாவது வருட முடிவு உங்களுக்கு நிச்சயம் நல்ல முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவு, உங்கள் பயத்திற்கு ஒரு முடிவு, கவலைகள் எல்லாமே நீங்குங்க, நிச்சயமாக உண்மைங்க. ஏன்னா குரு பார்க்க கோடி பாவம் நீங்குவது மட்டுமின்றி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியில் இருக்கும்போது வாழ்க்கை துணை, நல்லதொரு வாழ்க்கை துணை நிச்சயமாக திருமணம் அமையும். திருமண வாழ்க்கையில் இருந்த அந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழில் கூட்டாளி நல்ல முறையில் அமைவாங்க.
நல்ல தொடர்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள், நாலு நல்ல மனிதர்களோடு தொடர்புகள் உங்களுக்கு உதவி கிடைக்கும். புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி. இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த விருச்சக ராசிக்கு அவ்வளவு நண்பர்கள் கிடையாது, குறைவான நண்பர்களே வைத்துக் கொள்வார்கள். ஆனால் வந்து இப்போ அவங்களால பெரிய நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் குரு பார்வை இருக்கிறதுனால லாப மேன்மை கண்டிப்பாக இருக்கும். இதுவரை பல விஷயங்களில் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ஏமாற்றங்களை எதிர்கொண்டீங்க, மன நிம்மதி இழந்திருப்பாங்க. எதிர்காலத்தை மனதில் கொண்டு அதீத கவலை, பயம், அச்சம், குழப்பம் மிகுதியாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நீங்குங்க. விருச்சக ராசி செவ்வாய ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால எப்போவுமே மனோதிடம் கொண்டவர்கள். ஒரு வகையில் வந்து இவர்களுக்கு குரு பகவான், செவ்வாய், சூரியன் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. ஏன்னா இரண்டாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்பவர் குரு பகவான். அவர் வலுவாக இருந்தார்னா நல்ல குடும்பம், நல்ல வாக்கு, நல்ல வருமானம், நல்லதொரு சொல், இவங்க சொல்கிறது நடக்கும், இவங்க சொல்கிறது பலிக்குன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நல்ல பேர் புகழ் இருக்கும், குலதெய்வ அருள் இருக்கும், பூர்வ புண்ணியத்தின் அருள் கிடைக்கும், யோகம் உண்டு. ராசிநாதன் செவ்வாய் வலுப்பெற்று அவர்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்திருந்தார்னா எவ்வளோ ஆயிரம் போட்டிகள் இருந்தால் கூட இவங்களை அவ்வளோ ஈஸியாக வீழ்த்த முடியாது, தோக்கடிக்க முடியாது. பலம் பொருந்தியவர்கள், எந்த சூழ்நிலையையும் எந்த நிலையையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலம் பொருந்தியவர்களாக நிச்சயமாக இவங்க இருப்பாங்க. அது இவங்க உணர்றாங்களோ இல்லையோ, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்போதுமே உணருவாங்க. அவங்க ரொம்ப பலசாலி, அவங்க ரொம்ப டேலண்ட், அவங்க ரொம்ப பலமான நபர், அவங்க மிகப்பெரிய ஆள், உயர்ந்த மனிதர், அவங்கக்கிட்டலாம் நம்ம போய் வாலாட்டினா நம்ம வாழை ஒட்டனை அரிக்கிடுவாங்கன்ற அந்த பயம் உங்களை பார்த்தாலே இருக்கும். அந்த ஒரு செயல் நிச்சயமாக உண்டு. அதிலும் வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக கேட்டை கோட்டை கட்டி ஆளும்னு சொல்லுவாங்க. மனோக்கோட்டை, மனதளவில் அதீத திட்டமிடுதல், எண்ண ஓட்டங்கள், அதீத சிந்தனை, அதீத யோசனை, எண்ண ஓட்டங்கள் மனதில் மிகுதியாக இருக்கும். அதிக மனதிடம் இருக்கும். எல்லா விஷயத்தையும் தன்னம்பிக்கையோடு செய்வாங்க. ஒரு வகையில் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிச்சயம் விருச்சக ராசிக்கு வாழ்க்கை முழுமையாக மாறும். ஒரு நாள் இரு நாளில் அதை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்குறது மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். நிச்சயமாக வருட முடிவில் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள், எவ்வளோ ஏற்றங்கள், சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் நல்லதே நடக்கும். எவ்வளோ பிரச்சனைகளுக்கு தீர்வு, நீண்ட நாள் கனவு நிறைவேறுவது, நீண்ட நாள் ஆசை தீர்வது, எவ்வளோ பிரச்சனைகளுக்கு முடிவு கண்டிப்பாக இந்த ஆண்டில் உண்டு. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு இன்னும் சிறப்பான சரியான வீடியோக்களை பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூட நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.